பாத்தீங்கன்னா RCB மேட்ச் வந்து நடந்ததுங்க. RCB அதுல வின் பண்ணியிருந்தது 18 வருஷத்துக்கு அப்புறம், அதாவது 17 வருஷத்துக்கு அப்புறம் 18வது வருஷத்துல 18வது IPL வந்து பாத்தீங்கன்னா RCB வந்து ஜெயிச்சிருந்தாங்க. Virat கோலியோட ஜெர்சி நம்பரும் 18 தாங்க. அந்த 18ங்கிற ராசி நம்பர்னால தான் நம்ம ஜெயிச்சோம் அப்படிங்கிற மாதிரி எல்லா RCB ஃபேன்ஸும் வந்து பயங்கரமா கொண்டாடத்துல இருந்தாங்க. அவங்க எல்லாம் பயங்கரமான செலிப்ரேஷன்ல இருந்தாங்க. அந்த செலிப்ரேஷனுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரோட் ஷோ வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த கவர்மெண்ட், கர்நாடகா கவர்மெண்ட் வந்து சொல்றாங்க. அது வந்து பயங்கரமான ஒரு செலிப்ரேஷனா பண்றாங்க. அது ஒரு எமோஷனலா தான் எல்லாத்துக்கும் அமைஞ்சிருந்துச்சு. ஏன்னா டோனிக்கு வந்து கப் வந்திருக்கு, அண்ட் then Rohit cup இருக்கு. அந்த மாதிரி பெரிய பெரிய எல்லா வந்து எல்லாத்துக்குமே வந்து எல்லா பிளேயர்ஸ்க்குமே வந்து கப் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம Virat கோலிக்கு மட்டும் கிடையாது. ஆனா அவர் பெரிய பெரிய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காரு. ஆனா அவருக்கு வந்து கப் இல்லை அப்படிங்கிறது எல்லாத்தாலையுமே வந்து ஃபீல் பண்ணப்பட்டுச்சு. அண்ட் then வந்து இந்தியா ஃபுல்லா வந்து எல்லாருமே செலிப்ரேட் பண்ணாங்க அந்த செலிப்ரேஷன்ஸை. ஆனா பெங்களூர் வந்து ஸ்பெஷலா வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. பெங்களூர் என்ன ஸ்பெஷலா செலிப்ரேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா ஒரு ஹானரபிள் பண்ற மாதிரி, ஒரு ஹானர் பண்ற மாதிரி, அந்த பிளேயர்ஸ்க்குலாம் ஹானர் பண்ற மாதிரி ஒரு சின்ன ஈவெண்ட் மாதிரி நடத்தலாம் அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து பிளான் பண்றாங்க நம்ம RCB வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், எல்லா ஃபேன்ஸும் ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த கவர்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரோட் ஷோ பண்ணலாம். அதாவது ஒரு 0.5 கிலோமீட்டர், 0.5 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு ரோட் ஷோ வந்து பண்ணலாம். ஒரு சின்ன ஒரு ரோட்ல தாங்க அங்கிருந்து இங்க வரைக்கும் வரதை வந்து பிளேயர்ஸ் வந்து ஒரு வேன்ல கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஐடியாவை அவங்க பண்றாங்க. அண்ட் then வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பிளான் பண்ண மாதிரி எல்லாமே நடக்குதுங்க. நடந்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான கூட்டம் வந்து அங்க வந்து சேருது. அவங்க ரிப்ளை கொடுக்கறதுமே இந்த இன்சிடென்ட்டுக்கு அவங்க என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னா நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படிங்கிற பதில் தான் அவங்க வந்து சொல்றாங்க. ஆனா எக்ஸ்பெக்ட் பண்ணலங்கிற பதில வந்து நம்ம சொல்லவே கூடாது இல்லைங்களா. மக்கள் வந்து எமோஷனல், இந்த ஜெயிச்சதுங்கிறது வந்து ஒரு ஜெயிப்பா வந்து பார்க்கல, ஒரு வின்னிங் மூமெண்ட்ஸா அவங்க வந்து பார்க்கல. அவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி பாக்குறாங்கன்னா ஒரு எமோஷனலா தான் அந்த இதை நடந்து இருந்திருக்கு ஓகேங்களா. ஒரு கிடைக்கக்கூடியாத ஒரு விஷயம் கிடைச்ச மாதிரியும், ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு இது, இத்தனை வருஷமா அந்த ஃபேன்ஸ் எல்லாமே பயங்கரமான ஒரு டெம்ப்ல இருந்திருப்பாங்க. அவங்க பயங்கரமா ஒரு எமோஷனலா இருந்திருப்பாங்க. அப்படிங்கும் போது எத்தனை பேர் வருவாங்க அப்படிங்கிறத நீங்க பிளான் பண்ணி இருந்திருக்கணும். அண்ட் then வந்து எச்சரிக்கையா முன்னாடியே இது பண்ணியிருந்திருக்கணும். ஒரு ஸ்டேடியம் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த ஸ்டேடியத்துல 40,000 பேர், 30,000 பேர் டு 40,000 பேர் தான் அந்த ஸ்டேடியத்திலே வந்து இருக்க முடியுங்களா. அந்த ஸ்டேடியத்துல ஒரு 4 கேட்ல பிரச்சனை நடந்திருக்கா. என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னா எதிர்பாராத விதமா இவங்க பிளான் பண்ணதை விட 2-3 லட்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அசம்பிள் ஆயிருக்காங்க. இவங்க பிளான் பண்ணது அப்படி பாத்தீங்கன்னா 70 to 80,000 பேத்துக்கு தான் இவங்க வந்து பிளான் பண்ணியிருந்திருக்காங்க. ஆனா 2-3 லட்சம் பேர் இவங்க எதிர்பாராத விதமா அந்த இடத்துல வந்து பயங்கரமா க்ரௌடு வந்து ஃபேன்ஸ் எல்லாம் சேர ஆரம்பிக்கிறாங்க. சேர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கேட் 6, 7, 12, 18 இந்த 4 கேட்லயும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான க்ரௌடு வந்து ஏற்பட ஆரம்பிக்குது. அந்த கேட்டை ஓப்பனபிளா இருக்கு. அந்த கேட்ல இருந்து மேல எகிர்றது, இந்த மாதிரி எப்படியாவது நம்ம உள்ள போயிடுறோமா, எப்படியாச்சும் போயிடலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எல்லாரும் எகிரி குதிக்க ஆரம்பிக்கிறாங்க. பயங்கர க்ரௌட் ஆயிடுது, பயங்கர ரஷ் ஆயிடுது, எல்லாம் தள்ளி இல்லை அப்படிலாம் இருக்காங்க. இந்த தள்ளினதுனால வந்து பாத்தீங்கன்னா இந்த சின்ன ஒரு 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 குறிப்பிட்ட குறுக்கத்துல இருக்கோம் அப்படின்னா நம்மளால மூச்சு வந்து விட முடியாது. அது யாரா இருந்தாலுமே விட முடியாது. பயங்கரமா மூச்சு திணறல் வந்து ஏற்படும். அந்த வந்து அந்த நெரிசல்ல நெசுக்கி இந்த மாதிரியான ஒரு இதுக்கும் நிறைய பேர் உள்ளாயிட்டு இறந்துருவாங்க. அந்த மாதிரி 17 பேருங்க, கிட்டத்தட்ட 1 2 கிடையாது, 11 to 12 பேருக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா இறந்துருக்காங்க. 12 பேர் வந்து டெஃபினட்டா இறந்துருக்காங்க. அண்ட் then வந்து அதுக்கு மேல 50 பேர் கிட்ட வந்து காயமா மருத்துவமனையில வந்து அட்மிட் ஆயிருந்திருக்காங்க. அதுல 5 பேர் சீரியஸா இருந்தாங்கன்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்களெல்லாம் ரெஸ்கியூ பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பெரிய இன்சிடென்ட் வந்து நடந்துச்சு. இத்தனை பேர் இறந்துருக்காங்க. ஆனா உள்ள வந்து அந்த ஷோ வந்து நடந்துகிட்டே இருக்கு, அந்த ஈவெண்ட் வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த அந்த பிளேயர்ஸ் எல்லாம் சொல்லி நமக்கு ஒன்றும் பிரச்சனை இது பெருசா இல்லைங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த விஷயம் எல்லாம் தெரியாது, யார் கொண்டு போய் சேர்க்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. ஆனா கவர்மெண்ட் வந்து தெரியும். இந்த கவர்மெண்ட்டுக்கு தெரிய ஆரம்பிச்சோடனே கொஞ்சம் கொஞ்சமா நியூஸ் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சோடனே உள்ள அந்த ஈவெண்ட்ல இருக்கிற ஒரு பெரிய பெரிய உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. தெரிய ஆரம்பிச்ச உடனே சடனா அந்த பிளானை வந்து டிராப் பண்றாங்க. அந்த ஈவெண்ட்டை வந்து ஸ்டாப் பண்றாங்க. ஸ்டாப் பண்ணிட்டு எல்லாத்தையும் ரெஸ்கியூ பண்ணி எல்லாத்தையும் வந்து எப்படி அந்த இடத்த விட்டு எல்லாத்தையும் நவர வைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி மட்டும் தான் எல்லாருமே யோசிச்சிருக்காங்க. போலீஸா வந்து குறை சொல்ல முடியாதுன்னு அவங்க கவர்மெண்ட் சொல்றாங்க. ஆனா குறிப்பிட்ட நம்பர்ஸ்க்கு மட்டும் அவங்கள குறை சொல்ல முடியாது. 70-80,000 வந்துருந்தா அவங்களால கண்ட்ரோல் பண்ணிருக்க முடியும். ஆனா 2-3 லட்சங்கும் போது அதை அதாவது 2 மடங்கு 3 மடங்கு இல்ல 4 மடங்கு கிட்டத்தட்ட அதிகமா இருக்கிறதுனால அவங்க வந்து அந்த கண்ட்ரோல் பண்ணிருக்க முடியாது. அப்படிங்கிற பட்சத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க வந்து எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சம் பேரா வந்து அங்கங்க ஸ்டாப் பண்ணி அமைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. அதுல ட்ரெயின் அந்த பஸ் இதுல எதுவுமே வந்து டிராவல் பண்ண முடியல. அந்த கூட்டத்துல எல்லாத்துலயுமே வந்து பயங்கரமா வந்து ஜாம் ஆயிருந்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல இந்த எல்லாரும் இறக்குறாங்கிற விஷயம் தெரிஞ்சு அந்த இடத்த விட்டு வெளியில போலாம் அப்படிங்கிறதுக்கு எல்லாருமே பிளான் பண்ணி வேக வேகமா வெளியில போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா வெளியில போறதுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய வந்து ஏமாற்றமே ஏற்பட்டு இருந்திருக்கு. இந்த டிரான்ஸ்போர்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிதளவா இல்லாததுனால அவங்களால வெளியவும் போக முடியாம உள்ளேயும் இருக்க முடியாம பயங்கரமான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்து அவங்க உள்ள இருந்திருக்காங்க. அந்த போலீஸ் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பேட்ச் பேட்சா வந்து அனுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இங்க இருந்து வேற ஏரியாவுக்கு போய் அந்த ஏரியால இருந்து நீங்க பஸ் ஏறி போங்க, இங்க இருக்கவங்க எல்லாம் இப்படி பிரிச்சு விடலாம், இங்க பிரிச்சு விடலாம் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துல இருந்தும் அந்த பெங்களூர்ல எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு வந்திருக்காங்க. ஒன்னு ஒண்ணு ஸ்பிளிட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த அங்க இருக்கவங்க எல்லாத்தையும் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. தெரிஞ்ச பெங்களூர் பிளேயர்ஸ் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரிலாம் வந்து ரஷ்யா இது பண்ணியிருக்காதீங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனா கவர்மெண்ட் மேல 100% தப்பு இருக்குங்க. அவங்களும் வந்து ஒத்துக்கிறாங்க, இந்த மாதிரி எங்களாலதான் தப்பு, எங்க மேலதான் தப்பு அப்படிங்கிறத பத்தி ஒத்துக்கிறாங்க. ஆனா அப்போசிஷன் பார்ட்டிஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்க பொலிட்டிக்கல் ரீதியா வந்து அவங்களுக்கு வந்து பயங்கரமான ப்ரெஷர்ஸை வந்து போடுறாங்க. எப்படி நீங்க எல்லாம் இப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிஷன் அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க வந்து கேட்டுட்டு இருந்திருக்காங்க. அண்ட் then இதுல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒன் டேலயே வந்து இந்த இவ்வளவு பெரிய பிளானை வந்து பண்ணிருக்கவே கூடாதுங்க. ஒன் டேல வந்து இவ்வளவு பெரிய பிளானை நம்மளால எக்ஸிக்யூட் பண்ணவும் முடியாது. அந்த இடத்துல எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல நிறைய ஆம்புலன்ஸ் தேவைப்படும். பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து பெட் அரேஞ்ச் பண்ண சொல்லணும். எந்த வேணா நடக்கலாம். அந்த இடத்துல ஒரு ஃபயர் ஆபீசர்ஸ் எல்லாம் வந்து ஆகணும். அவங்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு ஃபயர் ஏற்படலாம், இல்ல யாருன்னா ஒரு ரெஸ்கியூ பண்ற மாதிரியான விஷயங்களா ஏற்படலாம். அந்த மாதிரியான ஏற்பட்டுச்சுன்னா அவங்க வந்து எத்தனை, இப்போ 1 லட்சம் பேத்துக்கு இத்தனை ஃபயர் ஆபீசர்ஸ் இருக்காங்க, இத்தனை ரேஞ்சர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேர் அங்க இத்தனை லட்சம் பேத்துக்கு இத்தனை பேர் இருந்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் இருந்திருக்கும். போலீஸ் பாதுகாப்பு இத்தனை பேர் இருக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் ஏற்பட்டு இருந்திருக்கும். அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தண்ணிக்கு வந்து ஒரு இது பண்ண வச்சிருக்கணும். அந்த மழை பெஞ்சா மழைக்கு வந்து அவங்க ஒரு அந்த இடத்துல ஒரு செட்டப் பண்ணி வச்சிருக்கணும். இத்தனை செட்டப்லாம் பண்ணி வச்சிருந்திருக்கணும். அதுக்கு டைம் வந்து பயங்கரமா எடுத்துக்கும். அந்த டைம் எடுத்துக்கிட்டு இவங்க வந்து பண்ணியிருந்திருக்கலாம். ஒரு இடத்துல ஒரு கூட்டம் கூடுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து எல்லாரும் ப்ரிகாஷன்லாம் இருக்கா, நமக்கு எல்லாமே நம்ம சேஃப்டியா இருப்போமா, நம்ம உயிருக்கு அங்க கரெக்டா இருக்குமா அப்படிங்கறது எல்லாத்தையுமே நம்ம யோசிச்சுதாங்க அந்த இடத்துல இது பண்ணோம். ஏன்னா இந்த இடத்துல வந்து ஒரு தம்பி ஒருத்தங்க, ஒரு சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும், அவன் வந்து ஒரு வாட்டர் பாட்டில் விற்கிற பையங்க. அந்த பையன் வந்து இந்த நேரத்துக்கு இங்க போனோம்னா இவ்வளவு கூட்டமா இருக்கு, இங்க வாட்டர் பாட்டில் இவ்வளவு வித்தரலாம், இவ்வளவு நம்ம வந்து நம்ம சம்பாரிச்சிடலாம், நம்ம லைஃபுக்கு ஆகும் அப்படின்னு ஒரு சின்ன பையன் வந்து அந்த இடத்துல விற்க போயிருந்திருக்கான். ஆனா கூட்ட நெரிசல்ல அவன் தவறுதலா இறந்துட்டாங்க. அண்ட் then வந்து ஒருத்தவங்க ஒரு சின்ன குழந்தை வந்து கீழே விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு லேடி வந்து அந்த குழந்தையை காப்பாத்துறதுக்காக போறாங்க. அந்த இடத்துல அவங்க நெசுக்கி அந்த அந்த கூட்டத்தை நெரிசல்ல மூச்சு விட முடியாம அவங்க இறந்து போயிடுறாங்க. இந்த மாதிரி சொல்லணும் அப்படின்னா நிறைய பேர் விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. இந்த நிறைய சம்பவம் வந்து அந்த இடத்துல நேற்று பாத்தீங்கன்னா அந்த 11 பேர்த்துக்குமே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், யார் யார் எப்படி எப்படி இது பண்ணாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே வந்து நம்ம தவிர்த்துக்கணும் இன்னொரு வாட்டி அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். இவங்கெல்லாம் வந்து போனா அந்த இடத்துல நம்ம இறந்துரும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. ஒரு என்ஜாயபிளா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருப்பாங்க. ஒரு சந்தோஷமா அந்த இடத்துக்கு போயிருந்திருப்பாங்க. எல்லாமே பயங்கரமான ஈவெண்ட் நடக்குது, ஒரு கப் அடிச்சிருந்திருக்கும் அப்படின்னு ஒரு எமோஷனல் மூமெண்டா தான் இந்த மூமெண்ட் இருந்திருக்கு. அதான் பெரிய பிரச்சனையாவே இருந்திருக்கு. வின்னிங் மூமெண்டா இருந்தா பிரச்சனையா இருந்திருக்காது. ஒரு எமோஷனல் மூமெண்ட்ல அந்த இடத்துக்கு தான் இந்த மாதிரி தான் போவாங்க, இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எல்லாமே அந்த கவர்மெண்ட் வந்து முன்னாடியே கணிச்சிருந்திருக்கணுங்கிறதாங்க என்னோட இதா இருந்திருக்கு. இறந்தவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிவாரண தொகை அறிவிச்சிருந்திருக்காங்க, 10 லட்ச ரூபா அவங்களுக்கு அறிவிச்சிருந்திருக்காங்க. மீதி இருக்கிறவங்க இதெல்லாம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவங்க அந்த கவர்மெண்ட் சைட்ல இருந்து அந்த செலவு, மெடிக்கல் செலவு எல்லாமே நான் பாத்துக்கிறேன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்திருக்காங்க. இருந்தாலும் இந்த மாதிரியான இது எல்லாத்தையுமே நம்ம முன்னாடியே தவிர்த்து இருந்திருக்கணும், முன்கூட்டியே வந்து நம்ம அவேர்னஸா இருந்திருக்கணும். அலட்சியமா விட்டதுனாலதான் இந்த மாதிரியான ஒரு பெரிய பெரிய இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடக்குது. இந்த மாதிரியான ஒரு பெரிய பெரிய எல்லா இடத்துலயும் இந்தியா முழுக்க வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு பெரிய ஈவெண்ட் நடத்தினாலும் அந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு டெத்ஸ் இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு ஆயிடுது. அது எல்லாத்தையுமே நம்ம முன்கூட்டியா கணிச்சு முன்கூட்டியா எந்த அளவுக்கு சேஃப்டி ரெக்வஸ்டா இருக்கணும் அப்படின்னா நம்ம 2025ல இருக்கோங்க. இந்த டைம்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம டெக்னாலஜிஸ் எல்லாம் உயர்ந்திருக்கு, எந்த அளவுக்கு நம்மளால வந்து ப்ரிகாஷனா இருக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா நமக்கே தெரியும். அந்த அளவுக்கு வந்து நம்ம எஃபர்ட் எடுத்து ஒரு டைம் பீரியட் எடுத்து அந்த மாதிரியான ஈவெண்ட்ஸ் எல்லாம் நடத்தணும், அந்த மாதிரியான இது எல்லாத்தையுமே வந்து ப்ரிகாஷனா பண்ணணும் அப்படிங்கிறது தாங்க என்னோட முதல் கோரிக்கையா இருக்கு. இந்த மாதிரியான ஈவெண்ட்ஸ் எல்லாம் போறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சு போங்க. இந்த மாதிரி ஃப்ரீயான ஈவெண்ட்ஸ் இந்த மாதிரியான ஈவெண்ட்ஸ் எல்லாம் போகும்போது முன்னாடி எல்லாமே ப்ரிகாஷனா இருக்கா, எல்லாம் செக்யூர்டா இருக்குமா அப்படிங்கிறத பத்தி எல்லாம் யோசிச்சுங்க. இதுக்கப்புறம் நடக்க போற ஈவெண்ட்ஸ்ல எந்த ஈவெண்ட்டும் வந்து ஒரு உசுறு கூட அனாமத்தா போக கூடாது அப்படிங்கறது தாங்க என்னோட கோரிக்கையா இருக்கு. அதை வந்து நம்ம கவர்மெண்ட் எல்லாத்துக்குமே வந்து ரைஸ் பண்ணணும். நம்ம கொஸ்டின் எல்லாத்துக்கும் ரைஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஒரு சஜஷனை கொடுத்தா மட்டுமே அவங்க எல்லாத்துக்குமே வந்து அதெல்லாம் சரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இனிமேல் வர ஈவெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம கவர்மெண்ட் வந்து ஃப்ரீ செக்யூரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அண்ட் then இந்த மாதிரியான லைவ் நியூஸ் மோட்டிவேஷன் வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி வரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. பை.